தவறான புகார் இது பண்ணுறாங்கன்ட்டு நான் அதை வந்து மறுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சரி நீ கையெழுத்து போட முடியாதா, சரி நீ உள்ளே போ, உனக்கு வந்து என்ன ஆக போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி அறிவழகனும் முத்துக்குமாரும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மறட்டாங்க. முத்துக்குமார் என்னை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, உன்னை வேறு மாதிரி பண்ண பிளான் பண்ணுறாங்க, நீ வந்து பார்த்து கையெழுத்து போட்டுரு அப்படின்னு சொல்லி நான் உண்மை உள்ளவன்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. கேட்கும்போது ஜாதி வாடி போடி உன்னை பிராத்தல் கேஸ் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு எங்கள் சகோதரியை வந்து ரொம்ப மிரட்டுறாங்க. மிரட்டி எங்கள் பெரிய அக்கா துர்கான்ட்டு அவங்கள வந்து திருவையாறில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து கேட்கும்போது அவங்க ஜாக்கெட்டை வந்து இதோட பிடிச்சி முடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உள்ளே வந்து உன்னை வந்து பிராத்தல் வழக்கு போடுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த இதுக்கு வந்து யார் அதிகாரம் உள்ளே போயிட்டேன். உள்ளே போன பிறகு முத்துக்குமார் வந்து அந்த லாக்கப்புக்கு வெளில இருந்துட்டு என்னை என்ன சொல்கிறாரு, அதாவது வந்து நீ ரொம்ப உன்னை வந்து ஒரு பிம்பமாக உருவாக்கிட்டு இருக்காங்க, உன்னை வந்து சுடுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க, நான் சுடுறதுக்கு தான் அந்த பிளான் நடந்துகிட்டு இருக்கு, அதனால நீ வந்து கையெழுத்து கண்டிப்பாக போட்டுருங்க, நான் எதுக்கும் கையெழுத்து என்னை சுட்டு கொன்னாலும் சரி என்னால் கையெழுத்திட முடியாதுன்னு நாங்கள் மறுத்து.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
காவல்துறை ஒரு பரபரப்பாக இருக்குது, ஏதோ தீவிரவாதியை பிடிச்ச மாதிரி ஒரு பரபரப்பாக இருக்குது, காவல்துறை பரபரப்பாக இருக்குது. அப்போ கேட்கும்போது நான் போய் கேட்குறேன், அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கேட்குறேன், அதாவது வந்து அவங்களுக்கு நடந்தது என்னன்னு தெரியுமா இல்லை இந்த காவல், ஏன்னா அதுக்கு எஸ்ஏ லிமிட்டு, அப்போ அந்த காவல் நிலையத்தில் நடக்கிறது தெரியுமா தெரியாதான்னு சொல்லிட்டு நான் அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் பேசுகிறேன். மேம் இதுதான் நடக்குது, இந்த மாதிரி அவங்க மது விற்கிறாங்க, அதை நான் கேட்குறேன், அதனால் அவங்க வந்து பொய் வழக்கு வாங்கி கொண்டு இந்த காவலர்லாம் இப்படி பண்ணுறாங்கன்னு அவங்கள்ட்ட நான் தெரியப்படுத்துகிறேன். நீ என்ன பெரிய மயிரா, எனக்கு எதிராக நீ வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு நீ என்ன இப்போ எனக்கு எதிராக வந்து பேசுகிறியா, நாயே வெளில போடா அப்படின்னு சொல்லி என்னை இழிவாக பேசுகிறாங்க. நான் வந்து மரியாதையாக பேசுங்க மேடம்னு நான் கேட்குறேன். கேட்கும்போது உனக்கு என்னடா நிறைய மரியாதை பல்ல நாயே அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறாங்க. திட்டும்போது நான் அவங்கள்ட்ட வந்து எதுவுமே பேச முடியல, ஏன்னா இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு அந்த மனவேதனையும் எனக்கு உருவாகுது. மனவேதனை உருவாகவும் மேம் இப்போ என்ன சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது, உன்னை வந்து 2 ஆண்டு நான் உள்ளே வச்சே காட்டுவேன், இதனால் உன்னை எவன்கிட்ட போக முடியாதாலும் போ, என்னை ஒரு மயிரும் பிடுங்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. சொல்லும்போது நானும் வந்து கோவப்பட்டு, நீங்கள் பண்ணுறீங்கன்னா நானும் பண்ணுவேன் மேடம், நானும் வந்து நீங்கள் சமுதாய ரீதியாக நடந்துக்கிறீங்க, நான் சமுதாய ரீதியாக நான் என்ன பண்ணுமோ அதை பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறேன். என்னடா சொல்கிற பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னை லத்தியை எடுத்துக்கிட்டு தாக்க வராங்க. தாக்க வந்துட்டு நான் உள்ளே மறுபடியும் ஒரு முத்துக்குமார்னு ஒரு கோர்ட்டியேட்டை இது பண்ணி என்னை உள்ளே மறுபடியும் அனுப்பிட்டாங்க. உள்ளே அனுப்பின பிறகு சக்திவேல்னு ஒருத்தவர், அவர் எஸ்ஏ, அவர் உள்ளே வராரு. முத்துக்குமாருங்கிற பையன் வந்து அந்த கேட்டுக்கு வெளியிலே நிற்கிறாப்புல. நிற்கும் போது இந்த சக்திவேல் உள்ளே வந்துட்டு அங்கே வந்து இன்னொரு புகாரில் வந்து அரெஸ்ட் பண்ணி 2 பேர் உள்ளே வச்சுருக்காங்க. மொத்தம் 3 பேர் அந்த லாக்கப்புக்குள்ளே இருக்கும். யார்றாங்க ஐயா தினேஷ் அப்படின்னு கேட்டார். நான் தான் அப்படின்னு சொன்ன பிறகு படார்னு என்னை கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு. 2 கன்னத்தில் அரைஞ்சு முடிய பிடிச்சி கீழே கும்மியை வச்சு அடித்து என்னை முட்டி போட சொல்கிறாரு.
அதிகார திமிரு.
அதிகார திமிரில் வந்து முட்டி போட சொல்லி எங்கள் இன்ஸ்பெக்டர் மேடத்துக்கு எதிராகவே நீ வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா, இப்போ வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து 500 பேர் திரண்டிங்க, நீ உன்னை பிடிச்சி ஜட்டியோட உட்கார வச்சுருக்கோம், எவன்டா வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லி என்னை நெஞ்சில் மிதிக்கிறாரு. நெஞ்சில் மிதிக்கவும் எனக்கு ஒரு மயக்கம் மாதிரி வந்துருச்சு. நான் படுத்துட்டேன். அப்புறமா அவங்க கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பார்த்துட்டு ஏதோ ஆயிருமோன்னு பார்த்துட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்த பிறகு அந்த முத்துக்குமார் வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டார். போன பிறகு மறுபடியும் வந்து அவங்க வழக்கு வந்து ரெடி பண்ணி என்கிட்ட வந்து கையெழுத்து வந்து கேட்குறாங்க. கையெழுத்து கேட்கும்போது இந்த ஆம்ஸ்டாட் அது ஏ பிரிவில் வந்து வச்சுருக்காங்க. அது வைக்கும்போது அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவித்து கையெழுத்தே போடுறது. கையெழுத்து என்னால் போட முடியாது, நீங்கள் பொய் வழக்கு வைக்கிறீங்க, எப்படி நான் கையெழுத்து போடுறது? அந்த வழக்கு வைக்கிறாங்க. அது ஏ பிரிவில் வைக்கிறாங்க. அது வைக்கும்போது நான் அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். அது எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அப்போ அறிவழகனும் முத்துக்குமார் தான் என்கிட்ட கையெழுத்து கேட்குறாங்க. முத்துக்குமார்னு அந்த கோர்ட்டு ஏட்டு அறிவழகன்னு கேட்குறாங்க. நான் படித்து பார்த்துட்டு என் மேலே தவறான புகார் இது பண்ணுறாங்கன்ட்டு நான் அதை வந்து மறுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சரி நீ கையெழுத்து போட முடியாதா, சரி நீ உள்ளே போ, உனக்கு வந்து என்ன ஆக போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி அறிவழகனும் முத்துக்குமாரும் சொல்கிறாங்க. 2 பேரும் மிரட்டுறாங்க. முத்துக்குமார் என்னை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, உன்னை வேறு மாதிரி பண்ண பிளான் பண்ணுறாங்க, நீ வந்து பார்த்து கையெழுத்து போட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போன பிறகு முத்துக்குமார் வந்து அந்த லாக்கப்புக்கு வெளில இருந்துட்டு என்னை என்ன சொல்கிறாரு, அதாவது வந்து நீ ரொம்ப உன்னை வந்து ஒரு பிம்பமாக உருவாக்கிட்டு இருக்காங்க, உன்னை வந்து சுடுறதுக்கு முடிவு பண்ணுறாங்க, என்ன சுடுறதுக்கு தான் அந்த பிளான் நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால நீ வந்து கையெழுத்து கண்டிப்பாக போட்டுருங்க, நான் எதுக்கும் கையெழுத்து, என்னை சுட்டு கொன்னாலும் சரி என்னால் கையெழுத்து இட முடியாதுன்னு நாங்கள் மறுத்துட்டேன்.
சுட்டு கொல்ற அளவுக்கு எத்தனை கொலை வழக்கில் நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க? உங்கள் மேலே சுட்டு கொல்றதுக்கு
அதாவது காவல்துறை காட்டுகிற 13 வழக்கு காட்டுறாங்க. 13 வழக்கில் நான் முடித்த வழக்கு 4 வழக்கு. என் உறவு இந்த ஒரு தெருவுக்குள்ளேயே சண்டை வந்தது ஒரு 4 வழக்கு இருக்குது. எல்லாமே பெரிய வழக்கெல்லாம் எந்த வழக்குமே கிடையாது. அதாவது வந்து பெரிய வழக்கு சொந்த பந்தத்தில் ஃபைனான்சியல்ஸ் பார்ட் 2, அதாவது அடிதடி வழக்குகள் மட்டும்தான் என் மேலே உள்ளது. அந்த வழக்குகள் நம்ம சமாதானம் கிராமம் மூலமாக சமாதானம் பண்ணி எல்லாமே வச்சுருக்கோம். அவங்க கோர்ட்டுக்கு எந்த ஒரு இதுவுமே என்னை இது வரைக்கும் கோர்ட்டுக்கு அனுப்பலை. கோர்ட்டுக்கு இன்னமும் இதே வரல, எனக்கு ட்ரையலுக்கே எந்த ஒரு கேஸுமே வரல. அதை வந்து நம்மளை ஒரு பிம்பத்தை உருவாக்கி இவன் மேலே ஒரு வழக்கு இருக்குன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி அலிகேஷனே வச்சு அப்படி என் மேலே வந்து நான் தொடர்ந்து குற்றவாளியாக இருந்தால் அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு ட்ரையலுக்கு கொண்டு வந்து எனக்கு தண்டனை பெற்று தரணும். எந்த ஒரு கேஸு 2017 இது வரைக்கும் வழக்கு, இது வரைக்கும் வழக்கு. அதில் 6 வழக்கு வந்து பொய் வழக்கு.
6 வழக்கு பொய் வழக்கையும் சேர்த்து 13 வழக்கு அவங்க காட்டுறாங்க. முடித்த வழக்கு எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஆனால் அந்த எதுவுமே எனக்கு ட்ரையல் கொண்டு வந்து எனக்கான நீதியை வந்து நான் நீதித்துறையில் போய் பேசுகிற அளவுக்கு காவல்துறை எனக்கு உருவாக்கி கொடுக்கவில்லை. அப்படியே இருக்குது.
இப்போ சகோதரியோட இந்த மரணம் எதனால் ஏற்பட்டது?
அப்போ அந்த சர்மிளா வந்து இழிவான பேச்சு ஃபஸ்ட்டு ஜாதி வன்மத்தோடு பேசுகிறனால தான் இது வந்து உருவாகுது. அது வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்கன்னா உன் தம்பி வந்து இது மாதிரி தவறுகள் செய்கிறாங்க, என்ன தவறுகள் செய்கிறாங்க, அந்த தவறை வந்து சுட்டி காட்டுறதுனா அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு புரிய வைக்கணும். எந்த தவறுமே செய்யாத ஒருத்தவன் வீட்டில் நானும் என் சகோதரியும் ஒன்றா தான் தூங்குறோம். நான் எத்தனை மணிக்கு ஏந்திரிக்கிறேன், எத்தனை மணிக்கு தூங்குறேன், என் தம்பி என்ன பண்ணுறான் அப்படின்னு என் சகோதரிக்கு தெரியும். நான் எந்த ஒரு தப்பும் செய்யவில்லை என்று தான் இந்த அங்கே வந்து போல்டாக வந்து பேசுகிறாங்க. என் தம்பி ஒழுங்காக இருக்கான், காவல்துறை தான் இதை வந்து திட்டமிட்டு செயல்படுத்துதுன்ட்டு எங்கள் அக்கா வந்து அவளோட போல்டாக பேசுனதுக்கு காரணம் வந்து என் மேலே தப்பு இல்லை, நான் உண்மை உள்ளவன்னு தெரிஞ்சு தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. கேட்கும்போது ஜாதி வாடி போடி உன்னை பிராத்தல் கேஸ் போட்டுருவேன் அப்படி இப்படின்னு எங்கள் சகோதரியை வந்து ரொம்ப மிரட்டுறாங்க. மிரட்டி எங்கள் பெரிய அக்கா துர்கான்ட்டு அவங்கள வந்து திருவையாறில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து கேட்கும்போது அவங்க ஜாக்கெட்டை வந்து இதோட பிடிச்சி முடியை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உள்ளே வந்து உன்னை வந்து பிராத்தல் வழக்கு போடுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த இதுக்கு வந்து யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு தெரில. இது எல்லாமே லைவாக வந்து டிஎஸ்பிக்கும் எஸ்பிக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதாவது ஒரு காவல்துறையில் இப்போ நடக்கிற அந்த நிலையத்தில் நடக்கிறது எல்லாமே இந்த டிஎஸ்பியும் எஸ்பியும் பார்த்து கொண்டு தான் இருப்பாங்க. இது காலையில் 8 மணிக்கு ஆரம்பித்த உத்தம் 3:30 மணி 4 மணி வரைக்கும் நடக்குது. இப்போ இது வரைக்கும் வந்து இவங்க பார்க்காம இருந்தாங்களா இல்லை பார்த்து கொண்டு எதுனாலும் நடந்தாலும் சரி அது நடப்பது வந்து இதை ஏன் நம்ம போய் கேட்கணும் என்று அந்த உயர் அதிகாரிகள் நினைத்தார்களான்னு அந்த சந்தேகம் எனக்கு ஏற்படுது.
மருந்து வந்து சகோதரிக்கு வந்து இவங்க திட்டமிட்டே தான் எடுத்து யாரோ கொடுத்துருக்காங்க, கடையில் வாங்கி அந்த கொடுத்து தான் இவங்க வந்து அதை குடிக்க வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எழும்புது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் வந்து எள்ளு தெளிச்சிருக்கோம். ஏன்னா எள்ளு தெளித்ததில் நம்ம வீட்டில் எப்போதுமே அந்த மருந்து இருக்குது. அந்த மருந்தை எடுத்துகிட்டு போயிட்டு தான் குடித்தது வீட்டில் உள்ளது எல்லாமே.
அப்போ அவங்க காட்டுற சொல்லக்கூடிய
அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய். அதெல்லாம்
அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அது பொய்யான
ஒரு தகவல் தான். மிகப்பெரிய அலட்சிய போக்கு. இது அலட்சிய போக்குன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய அலட்சிய போக்கு. ஒருத்தவங்க வந்து நான் குற்றவாளியாகவே இருக்கேன், நான் ஒரு தீவிரவாதியாக கூட இருக்கிறேன், அதுக்கு சட்டத்தில் வந்து நான் பதில் சொல்லிக்கிறேன். நான் நல்லவனா கெட்டவனான்னு சட்டத்தில் நான் சொல்லிக்கிறேன். ஒரு காவல் நிலையம் முன் ஒரு படித்த பட்டதாரி அவங்க வந்து மருந்து அருந்தும் போது அவங்கள போய் அங்கே இருக்க 3 வாகனம், அதாவது அரசாங்கம் வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு அந்த வாகனம்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த வாகனத்தில் ஏற்றிட்டு போய் அவங்களை காப்பாற்றலாமா காப்பாற்றக்கூடாதா?
காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்குது.
ஸ்டேஷன்லேயே 1 மணி நேரம் வரைக்கும் மருந்தை குடித்த பிறகு 1 மணி நேரம் வரைக்கும் அவங்கள வச்சுருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டர் போட்டு கையை பிடிச்சி அங்கிட்டு இங்கிட்டு இழுத்தனால தான் அது வந்து பாய்சன் போய் சோர்ந்து உடலில் சோர்ந்து மரணம் ஏற்பட்டது. இதுக்கு காரணம், முழுமையான காரணம் சர்மிளா. ஃபஸ்ட்டு அருள்வர்மன் டிஎஸ்பி, சர்மிளா இன்ஸ்பெக்டர்.
அப்போ இது வரைக்கும் அருள்வர்மன் இது போன்ற குற்றவாளிகளை இன்னும்
அதை வந்து சேர்க்கலை. நான் வந்து என்னோடய ஸ்டேட்மெண்ட்டில் வந்து இவங்க எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். இப்போ சக்திவேல்னு ஒருத்தவர் என்னை தாக்குனார். அவர் இன்று வரை வந்து இங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு நடுக்காவேரியில். அந்த முத்துக்குமாருங்கிறவனும் இன்னமும் டியூட்டி பார்த்துட்டு இருக்காரு, கோர்ட் அவரும் டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. 3 பேரை மட்டும் கணக்கு காட்டிக்கிட்டு மற்றவங்களாம் விட்டாக்கா இதே காவல் நிலையத்தை வச்சா நாளைக்கு இதே தவிர இன்னொருத்தவங்களுக்கு பண்ண மாட்டாங்கன்னு என்ன ஒரு நிச்சயம்?
கண்டிப்பாக.
ஏன்னா இது எனக்கு நடந்துருச்சு. எனக்கான ஒரு அது நீதிக்காக நான் போராடி கொண்டிருக்கோம். தொடர்ந்து 14வது நாளாக போராடி கொண்டிருக்கிறோம். மரணம் ஏற்பட்டு 15 நாட்களாக ஆயிடுச்சு. 15 நாளாக இது வரைக்கும் தண்ணி இல்லாமல், சோறு இல்லாமல், சரியான தூக்கம் இல்லாமல் நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். இதே தமிழக அரசு ஒரு அதிகாரி வந்து தப்பு செஞ்சால் தமிழக அரசு பொறுப்பேற்கணும். ஏன்னா அந்த தமிழக அரசு பொறுப்பேற்கணும். ரெண்டாவது வந்து முதல்வரோட கட்டுப்பாட்டில் தான் அந்த காவல்துறை இருக்கிறது. இதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழ்நாடு அரசோ வேறு எந்த சம்மந்தப்பட்ட வேறு யாருமே இந்த நடவடிக்கை எதுவுமே எடுக்கவில்லை. தொடர்ந்து வந்து இந்த சமுதாயத்தில் பிறந்தனால இந்த நடவடிக்கை எடுக்கவில்லையா, இல்லை பொதுவாகவே அவங்க வந்து அலட்சிய போக்காக அரசியல் போக்காக அவங்க இருக்காங்களான்னு எனக்கு அது ஒரு சந்தேகமாகவே இருக்கிறது.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஐயா தினேஷுக்கு என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்றத வந்து அவரோட மனதில் உள்ள அதாவது வேதனைகளை வந்து இது வரைக்கும் நம்மளோட ஊடகத்தின் மூலியம் வந்து மக்கள்கிட்ட வந்து தெரிய வச்சுருக்காங்க. அதாவது தொடர்ந்து இந்த பகுதிகளில் மக்கள் பாதிக்கப்படும் போது உள் சமூகத்திலும் சரி, அதாவது சொந்த சமூகமாக இருந்தாலும் ஒரு தவறு செய்தால் அது தவறு, இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பாதிப்புகள் வரக்கூடாது அப்படின்ற அந்த தவறை தட்டி கேட்டதன் விளைவாக இவர் மீது வந்து பல்வேறு பொய் வழக்குகளை பதிவு செய்து இவரை வந்து சிறைப்படுத்தணும் அப்படின்றது தான். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள், ஒரு குற்றவாளியாக இருந்த இன்றைக்கி ஒரு சிறையிலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகிறோம்னா கூட வந்து கையில் விலங்கு மாட்டக்கூடாது, ஏன்னா அவன் வெளிப்பார்வைக்கு வந்து இப்படி குற்றவாளிகளை தெரியக்கூடாதுன்ற அந்த சட்டங்கள் கூட இன்றைக்கி இருக்குது. அப்படி இருக்கும்போது காவல் நிலையத்தில் அதாவது நீ என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அடிக்கிறதும் துன்புறுத்துறதும், அதாவது ஒருவர் தவறு செய்பவர்களை இன்றைக்கி எத்தனையோ இடங்களில் கஞ்சா விற்கிறானுங்க, வழிப்பறி பண்ணுறானுங்க, இவர்கள் மீதெல்லாம் இந்த காவல்துறை சட்ட நடவடிக்கை இது போன்றது கிடையாது, அதை வந்து கண்டிக்கிறது வந்து கிடையாது. ஆனால் ஒரு நல்ல விஷயங்களுக்காக இப்போ எதற்காண்டி ஐயா தினேஷ் போராடினார், அந்த பகுதிகளில் இந்த மாதிரி பிளாக்கில் சரக்கு ஓட்டுறீங்க, வரும்போது சிலர் மது போதையில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வந்து தகராறு படுறாங்க, ஒரு சில விஷயங்கள் நடக்குது, அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்தில் இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. இந்த நடுக்காவேரியில் இருக்கக்கூடிய காவலர்கள், அதாவது பணத்தை பெற்றுக்கொண்டு இவர்களே அதை விற்பதற்காக அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டையும் ஐயா தினேஷ் அவர்கள் வந்து வைக்கிறாங்க. இதே குற்றச்சாட்டை தான் இந்த பகுதியில் உள்ள மக்களும் இந்த குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இதை தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இது அதாவது ஐயா தினேஷ் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, எனக்கு நடந்த இந்த நிலைமை வேறு யாருக்கும் நடந்துடக்கூடாது, வேறு ஒரு எந்த இளைஞருக்கும் நடந்துடக்கூடாது, காவல்துறை தவறு செய்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டிய கடமையில் நான் இருக்கேன் அப்படின்ற தான் அவரோட கருத்தாக வந்து பதிவு செய்கிறாரு. அப்போ இங்கே பாமர மக்கள் ஒரு தவறு செய்தால் காவல்துறை அதை வந்து கண்டிக்குது. காவல்துறையே தவறு செய்யும்போது இந்த தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பது என்பது, அதுவும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில், அதுவும் தன்னோட காவல்துறை தன்னோட கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இந்த தமிழக முதல்வர் இது போன்ற காவலர்களை கண்டிப்பது மட்டுமல்லாமல் இவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக வந்து கேட்டுக்கிறோம். நன்றி.